அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். மெஹராஜ் இரவு, இந்த மெஹராஜ் இரவுடைய சுருக்கமான வரலாறை பற்றி பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வசித்து வந்தபோது ஹிஜ்ரத் செய்வதற்கு, அதாவது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு ஒரு ஆண்டிற்கு முன்பாகத்தான், அதாவது கிபி 621ஆம் ஆண்டு அன்றைக்கு தான் இந்த மெஹராஜ் இரவு என்ற நிகழ்வு நடைபெற்றது. நம்மில் பெரும்பாலான முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் மெஹராஜ் என்ற பேரை மட்டும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த இரவு அன்னைக்கு தான் இஸ்ராக் என்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரண்டு நிகழ்வுகள் அன்னைக்கு நடைபெற்றிருக்குதுங்க. இஸ்ராக்னா அப்படின்னு என்ன பார்க்கலாம் வாங்க. இரவில் பயணித்தல் என்று பொருளுங்க. இஸ்ராக்னா இரவில் பயணித்தல் என்று பொருள். புனித காபாவிற்கு அருகிலுள்ள அல் மஸ்ஜிதுல் ஹராம் என்ற பள்ளியிலிருந்து ஜெருசலத்தில் உள்ள, அதாவது பாலஸ்தீனத்தில் உள்ள அல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பள்ளிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட இரவு பயணத்திற்கே இஸ்ராக் என்று சொல்லப்படுகிறது. வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புராக் என்னும் மின்னல் வேக வாகனத்தை கொண்டு வந்து மக்காவிலிருந்து ஜெருசலத்திற்கு, அதாவது பாலஸ்தீனத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்றார்கள். இது தொடர்பாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய இறக்கிய திருமறை குர்ஆனில் இப்படி சொல்கிறான் பாருங்க. 17வது சூறால 1வது வசனமாக, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தனது அடியாரை, அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்றவன் தூயவன், அவன் செவி ஏற்பவன் பார்ப்பவன். இவ்வாறு திருமறை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா மெஹ்ராஜ் பயணத்தை பற்றி இப்படி நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல் மெஹ்ராஜ் பயணமானது மஸ்ஜிதுல் அக்ஸாலன் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொண்டு போகிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க விண்ணுலக பயணத்திற்கு கொண்டு போகும்போது 7 வானத்தை தாண்டி போகிறாங்க. அந்த 7 வானத்துலேயும் ஒவ்வொரு நபிமார்கள் இருக்காங்க. யார் யார் இருக்காங்கன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க, ஹெக்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க. மொத்தம் 7 நபிமார்கள் அந்த வானத்தில் நுழையும் போது ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபிமார்களுடைய அனுமதியோடு ஒவ்வொரு வானத்துக்கும் அவங்க போயிட்டு இருக்காங்க. இதுதாங்க மெஹ்ராஜ் பயணம் சொல்கிறாங்க. அதே போல் அங்கே தான் சொர்க்கமோ நரகமோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எடுத்துக்காட்டப்பட்டது. அல்லாஹ் தஆலா எடுத்துக்காட்டினா அதே போல் 5 வேளை தொழுகையும் அப்போ தான் கடமையாக்கப்பட்டுச்சு நமக்கு. இந்த மெஹ்ராஜ் எனும் பயணத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு அத்தாட்சியாகவே ஒரு சான்றாகவே எடுத்து காட்டுறாங்க. அதே போல் அல்லாஹ் தஆலாவுடைய அவனுடைய வல்லமையை பற்றியும் இந்த மெஹ்ராஜ் பயணத்தின் மூலயமா நமக்கு ஒரு சான்றாகவே எடுத்து காட்டுறான். இத்தனை நிகழ்வுகளும் இந்த ஒரே இரவில் நடந்துச்சு அப்படின்னு நமக்கு மனித அவன் படைத்த தன்னுடைய படைப்பினங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே அவனுடைய வல்லமை பற்றி சொல்லி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த மெஹ்ராஜ் என்னும் இரவில் அதிகம் அதிகமாக துவா கேட்போம், பாவ மன்னிப்பாக துவா வைப்போம். அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வழங்குவானாக, நாம் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.